மெக்கானிக் யாருப்பா?
போயிட்டு வாங்க, போ போயிட்டு வாங்க, போ போ.
நீ தான் மெக்கானிக்கலா அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டோ.
எங்கே போகக்கூடாது. நான் சொன்னால் புரியுது. இந்த அம்மா ரெண்டு பவர் புரிஞ்சுக்கணும்.
நம்ம உட்காந்து பார்க்கணும் அதுதானே.
நான் ஏமாந்துடாதீங்க.
அதனால் எந்த இடம் போனாலும் அந்த இடம் கருப்பசாமி நானும் எல்லா பக்கம் அலைஞ்சு பார்த்துட்டேன்.
இதுதான் அடையாளமாக சொல்கிறேன்.
பெருசாக எதுவுமே எனக்கு வியாபாரம் ஆகிற மாதிரிலாம் என் கண்ணுக்கு தென்படலை.
பேப்பர் ரெண்டு பேரும்
அப்படி தானே. அதனால் நான் கருப்பசாமி நீ நினச்ச மாதிரி உனக்கு வியாபாரம் அமைச்சு கொடுக்கறதுக்கு இன்னும் இந்த மாதம் முடியட்டும், அதுக்குள்ளேயே உனக்கு உன் கண்ணுக்கு தென்படுற மாதிரி கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். ஆனால் ஒரு சிலதெல்லாம் டைம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால இருந்தாலும் நீ நினைக்கிற மாதிரி இருக்கிற இடம் நீ ஒன்று பார்த்து வச்சிருக்கீல்ல, அது உனக்கே அமையணும்னு எதிர்பார்க்குறியா? அப்படித்தானே. அதையும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து, ஆனால் அது வந்து இப்போ கைவிட்டு போகிற மாதிரி தான் என் கண்ணுக்கு தென்படுது. இருந்தாலும் உனக்கு வேண்டி இழுத்து பிடிச்சி வச்சிருக்கேன்.
இந்த அம்மாட்ட ஒரு
சரியா? அதையவே நான் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா?
பெரிய கருப்பசாமி
அமைச்சும் கொடுத்து நான் கருப்பசாமி நீ நினச்ச மாதிரி இடம் வாங்கி விற்கிறதுல உனக்கு இன்னும் ஒரு 15 நாள் பொறுத்துக்க, அதுக்குள்ளே உனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி கொடுத்து வர்ற கார்த்திகை மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு இல்லைங்காமல் வருமானத்தை நான் கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல.
என் மேலே வரக்கூடாது. ரெண்டு பேரும் அது பவர் ஒரு கனி அரை கனி பண்ணாதீங்க. ரெண்டு பவர் அடையாளம். ஆமாம், அது ரெண்டு பவர் இருக்குது.
மாதத்துக்கு 2000 அளவாக நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
ஒரு கனி பண்ணாடிக்கு தனியாக கொடுத்து பேப்பர் புரிஞ்சுதா?
எந்த வித குழப்பம் வேண்டாம். இதை தேய்ச்சி குளிச்சிரு.
ஆமாம், மறந்துடாதீங்க.
வர தை தீர்ப்பு மாசி மாதம் வர்றதுக்குள்ள நான் வந்து வழக்காடி போய் பார்த்து நீ நினச்ச மாதிரி உன் மகனுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து உனக்கு வந்து டிரைவர் வேலை பார்க்குறேன் அப்படின்னு போய் எல்லாம் ட்ரை பண்ணி பணமெல்லாம் கட்டி பார்த்துட்டான்.
சொன்ன பிறகு இருக்கும். ஏமாந்துடாதீங்க.
ஆனால் பெருசாக எதுவும் தெரியல.
பழைய மாற்றி
இருந்தாலும் நான் இப்போ கனி கொடுத்துட்டு போகிறேன். தை மாதத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரி உனக்கு அதுக்கு அமைக்கிறதுக்குண்டான ஏற்பாடும் உனக்கு நான் பண்ணி கொடுத்துறேன்.
ரெண்டு கனி ஒன்றா பவர்.
சரியா? அது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் இருக்கு. இருந்தாலும் உனக்கு நான் சீக்கிரமாகவே அதை முடிச்சு கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் அவனை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன் பாரு.
அப்படி சொல்கிறோம். அப்புறம்
அப்படியா? சரி, எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு வா.
பேப்பர் சத்தம் போட்டேன்.
நான் உனக்கு இப்போ தொழிலுக்கும் நீ இருக்கிற குழப்பத்துக்கு தான் இப்போ சொல்லியிருக்கேன். நான் பொண்ணுக்கு நான் உனக்கு பௌர்ணமிக்கு சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் போயிடுச்சு.
திருப்பூர் எல்லாம் வாங்க. திருப்பூர்.
அப்படித்தானே? இன்னும் ஒரு 1.5 மாதம் பொறுத்துக்க. சரியா? நியாயமாக நான் போய் வழக்கடி பார்த்தேன். பார்த்ததுல நியாயமாக கிடைச்சா கிடைச்சிடும் அப்படின்னு அதுக்குண்டான தண்டனையை 2 பேர்த்துக்கு கொடுப்பேன்.
கோயில் கோயில்.
சரியா? அந்த 2 பேர்த்துல யாருன்னு நீ கண் கூட பார்த்துக்கலாம். அதனால் அதை பற்றி விட்டுரு. என் பாகத்தில் அதை நீ ஒப்படைச்சிட்ட, அப்படித்தானே? அதனால் நான் கருப்பசாமி நான் மாற்றி அமைச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் தொழிலும் எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் வேறு வேலை நமக்கு எதாவது வந்து அமையுமா, இல்லை இப்போ இருக்கிற வேலையிலேயே போகலாமா? அப்படித்தானே? அதனால் இருக்கிற வேலையிலேயே நீ இப்போ வந்து ஒரு அமைப்பாளராகவே இரு. இப்போதைக்கு ஒரு 6 மாத காலத்துக்குள்ள உனக்கு எல்லாம் மாற்றி அமைச்சு உனக்கு இதில் இருக்கிற சம்பளம் பத்தலை, அப்படித்தானே? அதனால் இதை விட கொஞ்சம் மேல் பதவியை நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். போய் காலில் வந்துட்டோம்.
சரி சரிப்பா. அதனால் 6 மாதத்துக்கு பொறுமையாக இரு. அதுக்குள்ளே உனக்கா தேடி வரும், நீயா தேடியெல்லாம் போக வேணாம். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு உனக்கு நல்லபடியாக அதே தொழில் உனக்கு வேலை அமைச்சு தந்துடுறேன். அதே போல் தொழில் செய்கிற இடத்துல எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். சரியா? நான் மறைமுகமாக இன்றைக்கும் சொல்கிறேன், கிட்டவா பிரச்சனை வெகு தூரத்துலலாம் இல்லை, பக்கத்துலேயே இருக்குது. கவனமாக இருந்துட்டு அப்படின்னா தலை குமிகிற அளவுக்கு வராது. இல்லைன்னா அவன் முன்னாடி நீ தலை குமியணும். நீ வந்து எங்கிட்ட அன்னைக்கு வாக்கு கொடுத்துருக்க, தெரிஞ்சும் தெரியாமையும் பண்ணினாலும் நான் தெரியாமல் கருப்பசாமி ஏறி கொரவழியில் மிதிச்சிருவேன். அதனால் கவனமாக அதை மட்டும் நீ மூவ் பண்ணு. எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பன் உனக்கு காப்பாற்றி கொடுத்து, நோய் நொடி இல்லாமல் தொழில் 2 பேர்த்துக்கு அமைச்சு கொடுத்து, நான் கருப்பன் நல்லபடியாக நீ எந்த இடத்துக்கு போய் உட்காரணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்துல கருப்பு உட்கார வச்சா போதும்ல, நான் கருப்பன் காப்பாற்றுறேன். மறுபடி அன்னூர் வெற்றி.
அன்னூர்.
எனக்கு வந்து கொஞ்சி விளையாட குழந்தை வர வேணும்ப்பா.
பவர் ரிசர்வு ஆமனகிரி.
கொஞ்சி விளையாட குழந்தை வேணும் அப்படித்தானே? அப்படின்னா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வந்துடும். என் படியிலிருந்து ஒரு கனி எடுத்துட்டு வா. நீ கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரி, இப்ப நீ நினைச்ச மாதிரி கருப்பசாமி உனக்கு வாரிசும் கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கை நான் கருப்பசாமி கொடுத்தா போதும்ல?
பக்கம் பாரு.
கிட்டவா? சரிப்பா. 2 பேரும் இதை பிடி. எப்படி பிடிப்ப? பிடி. இதை சரி பகுதி போய் தேய்ச்சி குளிச்சிடணும். ஆளுக்கு பகுதி. சரியா? இது ஆளுக்கு பகுதி. நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கணும். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 48 வீடு மடிப்பச்சை எடுத்து எனக்கு கொண்டாந்து இங்கே சக்கரை பொங்கல் வச்சுட்டு எனக்கு ஒரு மாலை பாட்டில் சொட்டு வாங்கிட்டு வந்துரு. உனக்கு ஓடி போய் பார்த்துட்டு இத்தனை மாசத்துல நான் கருப்பசாமி உனக்கு நான் உருவாக்கி தரேன் அப்படின்னு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உனக்கு ஒரு டைம் கொடுத்துட்டு நான் கருப்பசாமி போயிடுறேன். அதே மாதிரி அந்த டைமுக்குள்ள உனக்கு நான் நல்லபடியாக வாரிசும் உருவாக்கி கொடுத்து நீ வேலை செய்கிற பக்கம் இன்னும் வேலை அதிகமாக உனக்கு உருவாக்கி கொடுத்து மெக்கானிக்கல் தானே உனக்கு நல்லபடியாக 2 ஆள் போட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா ஆள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு உனக்கு நான் கருப்பை உருவாக்கி கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சா போதும்ல. இன்னும் இருந்து எந்த மருத்துவ செலவும் வேணாம். நான் சொன்னதை மட்டும் செய். நான் கருப்பசாமி நீ நான் உனக்கு வாரிசு உருவாக்கி கொடுத்துட்டு நான் கேட்கறத நீ செஞ்சிடணும்.